லோகநாதன் பிரதர். நீங்கள்? நம்ம சென்னை தான் பிரதர். ஷாதிக், நீங்கள்? தோசை சட்னி சிக்கன் கிரேவியா? Okay okay. Karnataka. நான் திருப்பூர் அக்கா. Okay okay, Tiruppur. நானே எங்கள் மாமா கையில் தான்ப்பா சாப்பிட்றேன். எங்கள் மாமா கிட்ட வேணா சொல்கிறேன், வேணா ஊட்ட சொல்லு டாடி. నాకు తెలిసి ఇதான் ఫస్ట్ టైం తెలుసాను, ఇది వరకు లేదు. దీంట్లోన 36 పైన పోయింది.
నడవలేదు తెచ్చుకున్నాను.
Hi Erode Manishree brother, hello.
30.
Hi Tamilan, welcome. ஆமாப்பா காளி, ஆமாம். ராஜா ஹாய். புரியல. பிரகாஷ் வேங்கை, என்னது புரியல ஷாதிக் பிரதர் சொல்லுங்க. எனக்கு பிடிச்ச ஹீரோ நேமா? நீங்க கண்டுபிடிச்சி சொல்லுங்க டாடி. చూడు మళ్ళీ ఎక్కువ ఉంది, దిగి దిగి ఎక్కుతుంది. హాయ్ రాజా, హాయ్.
10
10 వస్తాదా చూడు మొదలు. பிரியா, உனக்கு தெரியாதா நம்ம பாலிசி? தெரியுமா தெரியாதா? அப்படிங்களா ஷாதிக் பிரதர்? எங்க மாமா கிட்ட சொல்றேன், சொல்லிட்டு முடிவு சொல்றேன். கண்டிப்பா brother, no don't worry. Bro எங்க? ப்ரோ இருக்காரு. டாடிமா அந்த சீனாவா சானாவா அவர் பேரு? அனிஷா அவர் பேரு, சரியா? அவரு உன்னை கூப்பிட்டாரு, அவரு தான் சொல்ல சொன்னாரு. அவர்கிட்ட நீ சொல்லிடு பிரியா. ஓகே அக்கா, ஓகே தம்பி. அப்படியாடா புறம்போக்கு ராஜா, புறம்போக்குள்ளே பிறந்த கேடுகட்ட புறம்போக்கு. நான் பொறுமையா இருக்க ட்ரை பண்றேன்டா. என் வாயை தயவு செஞ்சு வாடகைக்கு வாங்காதடா டேய். போயிடுறா, தயவு செஞ்சு போயிடுறா. நான் ரொம்ப அமைதியா இருக்க ட்ரை பண்றேன். அனாவசியமா நான் பேச விரும்பல. எதுக்கு இப்படி வந்து சாவடிக்கிறீங்க?
ஏய்.
எடா நாய் திலீப் புறம்போக்கு.
இந்த திலீப் டெய்லியும் வந்து பேட் கமெண்ட் போடுறதே வேலை.
அவன் ஒரு புறம்போக்குலாம், அவன் அப்படிதான். அவங்க அம்மா கிட்ட ட்ரைனிங் வாங்கிக்கிறான், வேற ஒன்றும் இல்லை.
ஏய்.
இங்க வேற ஒரே சவுண்டிங்க.
ஏண்டி அவங்க கிட்ட சார்?
ட்ரை பண்றேன் ஆல்வின், thank you so மச்ப்பா.
போ.
ஹாய் அப்துல் டேடிமா டேடி.
ஆ వస్తాయి Delhi.
Hi Abdul. Hi Balu. Priya என்ன சாப்பிட்ட பிரியா? ஹாய் அக்கா, சைலண்ட் கில்லர் ஹலோ. பிரியா என்ன சாப்பிட்ட?
என்ன ரொம்ப நாளைக்கு அப்புறம் சைலண்ட் கில்லர் வந்துருக்காரு. ఇదే వీడియో షార్ట్స్ పగిలితాయి.
ஆ.
ఇదే ఒక షార్ట్స్ పగిలితాయి.
అవును, నేను అదే అక్క மாமியார். அப்படியே போய் பாடையில படுத்துக்கடா டேய் ராஜா, போடா, வராதடா, அப்படியே படுத்துடுறா போடா. ஹாய் ஆரோக்கியம் குமார், நல்லா இருக்கீங்களா? இட்லிக்கா?
దీన్ని పెట్టి మాట్లాడు.
இன்னைக்கு
దీన్ని పెట్టి మాట్లాడు. అది చేయలేదు.
அத்தமாலூர்னா
దీన్ని అక్కడ పెట్టి మాట్లాడు, అది ఇక్కడ చేయలేకపోతే.
பரவாயில்ல. ஹலோ, எதுக்கு முத்து ஹேண்ட்ஸ்அப்?